நீங்க பிரிஞ்சு போக வேண்டாம் என்று இந்த 4 இமாம்களும் பிரிச்சு தானே வச்சிருக்கிறாங்க. ஒன்று கேள்வி எழுப்பப்பட்டால் அவர்கள் பிரிச்சு வச்சது மனிதனுக்கு ரஹமத்து. அவங்க குர்ஆனுடைய ஹதீஸில இருந்து ஆராய்ச்சியில தான் பிரிஞ்சாங்க. அதனால் அது மனிதனுக்கு மூமின்களுக்கு ரஹமத்து. இஹ்திலாஃபுல் அஇம்மா ரஹ்மத்துல் லில் உம்மா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய இமாம்களுடைய கருத்து வேற்றுமை என்னுடைய உம்மத்துக்கு அது ரஹமத்தாக இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி வச்சிட்டாங்க. அது மட்டும் அவங்க சொல்ல இல்லை, இஜ்திஹாதி செய்யறதுக்கு குர்ஆனில இருந்து ஹதீஸில இருந்து சட்டங்களை தெளிவுபடுத்தி முயற்சி செஞ்சு எடுக்கிறதுக்கு அனுமதியும் கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ஒரு மனிதன் குர்ஆன்ல இருந்து ஹதீஸில இருந்து ஒரு சட்டத்தை இஜ்திஹாதி செய்து எடுப்பானேயானால் அவனுக்கு 2 கூலி இருக்குது. ஒன்று இஜ்திஹாதி செய்ததுக்கு ஒரு கூலி, அவனுடைய இஜ்திஹாது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நேர்பட்டிருந்தா அதற்கு ஒரு கூலி, 2 கூலி இருக்குது. அப்படி இஜ்திஹாது செய்து அந்த இஜ்திஹாதில தவறு ஏற்பட்டு போனா அவனுக்கு ஒரு கூலி இருக்குது. என்ன ஒரு கூலி? முயற்சி செஞ்சதுக்கு ஒரு கூலி இருக்குது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்ப குர்ஆன்ல இருந்து ஹதீஸில இருந்து இஜ்திஹாது செய்யக்கூடாது என்று அது இஸ்லாத்துக்கு மாற்றம், அது பிதஅத்து என்று ஒருத்தன் சொல்லுவானேயானால் இந்த ஹதீதுக்கு என்ன சொல்றது? இப்போ இது சஹீஹான ஹதீஸ் இல்லையா? எப்படி சொல்றது? சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு நேர்பாடாகவே குர்ஆனில இருந்து ஹதீஸில இருந்து குர்ஆனையும் ஹதீதையும் நன்கு படித்தவன் ஒரு ஃபகீஹு ஒரு சட்டத்தை எடுப்பானேயானால் அந்த சட்டம் குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் நேர்பட்டதாகவே இருக்குமேயானால் அவனுக்கு 10 கூலி இருக்குது. இன்னொரு ரிவாயத்தில் 10 கூலி இருக்குது. அப்படி இல்லாம அவனுடைய அந்த முயற்சியில தவறு ஏற்பட்டு போனா அவனுக்கு ஒரு கூலி இருக்குது முயற்சி செய்ததற்கு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் என்ன சொல்லுகிறது? மார்க்க கலையை படித்தவன், குர்ஆனை நன்கு தெரிந்தவன், ஹதீதை நன்கு தெரிந்தவன், ஃபிக்ஹ் கலையை படித்தவன், அவன் குர்ஆனிலே இருந்தும் ஹதீதிலே இருந்தும் ஃபிக்ஹ் சட்டத்தை தெரிவு செய்து எடுக்கலாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றாங்க. அது மட்டுமல்ல, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை யெமன் தேசத்துக்கு அனுப்புற நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க.
ஏ மஆது, நீங்க யமன் தேசத்துக்கு போறீங்க, போனா அந்த நேரத்தில் மார்க்க சட்ட பிரச்சனை ஒன்று உங்களுக்கு வந்தா நீங்க எப்படி நடந்து கொள்வீர்கள் என்று கேட்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, குர்ஆனில் ஆராய்ச்சி செய்து நான் எடுப்பேன். அப்ப குர்ஆன்ல கிடைக்கலண்டா ஹதீதில பார்ப்பேன், ஹதீதிலையும் கிடைக்கலன்னு சொன்னா குர்ஆனையும் ஹதீதையும் வச்சு நான் இஜ்திஹாத் செய்து சட்டத்தை எடுப்பேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் பார்த்து நீங்க சொல்றது தவறுன்னு சொன்னாங்களா? தவறுன்னு சொல்லல. அவங்கள நெஞ்சில தட்டி வாழ்த்து சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னால் அனுப்பப்படக்கூடிய தூதுவருக்கு அல்லாஹு தஆலா நல்லுதவி கட்டளை புரிந்து விட்டான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்து சொல்லி அனுப்புறாங்க. இதுல இருந்து என்ன விளங்குது? குர்ஆன்ல இருந்தும் ஹதீதில இருந்தும் சட்டங்களை எடுப்பதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கியாசுக்கும் அனுமதி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எப்படி வச்சாங்க? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபிய ஒரு பகுதிக்கு தலைவராக வச்சு ஒரு பட்டாளத்தை அனுப்பி வைக்கிறாங்க. அன்சாரிகளை சேர்ந்த ஒரு சஹாபி அந்த பட்டாளத்துக்கு தலைவராக அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்புற நேரத்தில் அந்த மற்ற சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, உங்களோட தலைவருக்கு நீங்க கட்டுப்பட்டு நடந்து கொள்ளணும் என்று சொல்லி அனுப்புறாங்க. இப்படி அந்த பட்டாளம் போயிருச்சு. ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த தலைவருக்கு மற்றவங்க எல்லாம் ஏதோ ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை செஞ்சிட்டாங்க போல இருக்கு. இப்ப இவருக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே மற்ற சஹாபா பெருமக்களை பார்த்து அவர் சொல்றாரு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க தானே அமீருக்கு கட்டுப்படும்படி என்று கேட்டாங்க. அந்த சஹாபா பெருமக்கள் ஓம்ண்டாங்க. சரி, அமீருக்கு கட்டுப்பட்டு நடக்கும்படி உங்களுக்கு சொல்லி இருக்குது, இப்ப நீங்க நான் சொல்றதுக்கு கட்டுப்படணும். என்ன நான் சொல்ல போறேன்? விறகுகளை எல்லாம் ஒன்று சேருங்கோ என்றார். அவங்க எல்லாரும் அமீருக்கு கட்டுப்பட்டாங்க, விறகெல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. அதுக்கு பின்னால அந்த விறக நெருப்பு மூட்ட சொன்னாரு. நெருப்பு மூட்டினாங்க. மூட்டதுக்கு பின்னால மறுவா சொன்னாரு, இந்த நெருப்புக்குள்ள எல்லாரும் நுழையுங்கன்றார். நெருப்புக்குள்ள எல்லாரும் நுழையுங்க என்று சொன்னார். சொன்ன உடனே சில பேர் அமீருக்கு கட்டுப்படும்படி ரசூலா சொல்லித்தானே இருக்கிறாங்க, அதனால அமீருடைய பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு நெருப்புக்குள்ள நுழைய போற நேரத்தில் இன்னும் சிலர் நுழைய விடாம பிடிச்சி இழுத்துட்டாங்க.
இன்னும் மத்தவங்க நிலைய விடாம பிடிச்சி இழுத்துட்டாங்க. இழுத்துட்டு சொன்னாங்க, நாங்க இஸ்லாத்துக்கு வந்ததே நரகலோக நெருப்ப பயந்து, இஸ்லாத்துக்கு கலிமா சொல்லி வந்தது நரகத்துக்கு போகாம இருக்கிறதுக்கு. அப்ப அந்த நெருப்புக்கு போகாம இருக்கிறதுக்கு, நரகலோகத்து நெருப்புக்கு நுழையாம இருக்கிறதுக்கு தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதனுடைய சாயலில உள்ளது தானே இந்த நெருப்பும், இந்த நெருப்புக்கு நாங்க எப்படி நுழைகிறது என்று பின்வாங்கிட்டாங்க. இப்படி பின்வாங்கி கொண்டே இருக்கிறாங்க. நெருப்பும் பத்தி அமர்ந்திருச்சு. அமீருடைய கோபமும் தணிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னால ரசூலுல்லாட்ட போறாங்க. போயிட்டு சமாச்சாரத்தை சொல்ற நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க அமீருக்கு கட்டுப்படாம கடாம இருந்தது மிச்சம் அவர்கள் சொன்னாங்களா? இல்ல. எதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்? அமீர் தவறான காரியத்தை செஞ்சாலும் அதை செய்யறதுக்கு போகணுமா? அப்படி அல்ல. ஆகவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அந்த நெருப்புக்குள்ள நுழைஞ்சிருந்தா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த நெருப்பை விட்டு நீங்க வெளியே வந்திருக்க மாட்டீங்க. நீங்க செஞ்சது நல்லது. நீங்க இந்த நெருப்பை நரகலோகத்து நெருப்புக்கு கியாசு பிடிச்சு செஞ்சீங்க இல்லையா, நீங்க செஞ்சது நல்ல வேலை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.